News time நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்மோடு மூத்த புலனாய்வு பத்திரிகையாளர் திரு DamodharanPrakash இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் பிரான் யோகேஷ் அவர்களே, வணக்கம்.
சார் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், கர்நாடகாவில் வந்து தட்சிண் கன்னடாவில் அந்த தர்மசாலாவில் வந்து இன்னும் நிறைய தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கோவிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்பதி போன்ற ஒரு கட்டமைப்பில் இருக்கும். கர்நாடகாவில் நிறைய பக்தர்கள் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. கேரளா ஸ்டைலில் இருக்கும் அந்த கோவில். நம்மளும் கூட அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். ஆனால் அதை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. நிறைய பேரோட சம்மந்தப்பட்டிருக்குது. நிறைய பெண்கள் வந்து பிதைக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் வன்புணர்வு செய்யப்பட்டு. இதை பற்றி நிறைய தகவல்கள் வந்திருக்குன்னு சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது அங்கே அந்த மாவட்டத்தில் முன்னாடி எஸ்பியாக இருந்தவர் வந்து தென் கனரா மாவட்டம்னு தமிழில் எழுதுகிறாங்க.
ம்
இதில் வந்து தட்சின் கனரா மாவட்டம், கன்னடா மாவட்டம், தட்சின் கன்னடா மாவட்டம்.
ம்
அந்த மாவட்டத்தோட தலைநகரம்னு பார்த்திங்கன்னா மங்களூர். மங்களூர் தான் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ம்
அந்த மங்களூர் எஸ்பியாக இருந்தவர் வந்து நம்ம அண்ணாமலை, நம்ம ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி தான் அங்கே வந்து எஸ்பியாக இருந்திருக்காரு.
ஓ ம்
அந்த பெல்ட்டு வந்து coastal Karnataka belt. Coastal Karnataka belt முழுக்கவே வந்து பாஜகவுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச பெல்ட்டு. அங்கே வந்து சிடி ரவி, பிஎல் சந்தோஷ், நரேந்திர மோடி, ஜனாதிபதி முர்மு எல்லாம் அந்த கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க. அந்த கோவிலுக்கு தலைவராக இருக்கிறவர் வந்து Veerendra Heggade. இவரை வந்து எப்படி ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, நியமன எம்பி இவர்.
ம்
இவர் செஞ்ச ஆன்மீக சேவையை பாராட்டி இவரை வந்து எம்பியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்
என்னடா ஆன்மீக சேவை அப்படின்றத வந்து இப்போது அங்கே போனால் இன்னொரு தமிழை கண்டுபிடிச்சிருக்கார். அதே தென்கனரா மாவட்டத்துக்கு எஸ்பியாக இருக்கக்கூடியவர் பேர் அருண், திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ஓ சரி.
அவர் தான் கண்டுபிடிச்சிருக்கார்.
ஆஹா.
அது என்னடா ஆன்மீக சேவைன்னா, கற்பழித்து கொன்று புதைக்கிறது கோவில்லையே.
கோவிலே
இதை வந்து முன்னாடியிலேருந்தே இது புகார் இருந்துக்கிட்டே இருக்குது. இருபது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இது புகார் தான்.
ம்
கற்பழிக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க, கொன்று புதைக்கிறாங்க அப்படின்னு.
ம்
இது வந்து இந்த Veerendra Heggade மட்டும் இல்லை, ஒரு பெரிய கும்பலே அதுக்கு பின்னாடி இருக்குது.
ம் ம்
பெண்களை வந்து கற்பழித்து கொன்று புதைக்கிறது. இதை வந்து ஒரு வேலைக்காரரை, அவர் வந்து சாம்ராஜகர் மாவட்டம் கொள்ளைகால் தாலுக்காவை சார்ந்த ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட புணங்களை நான் பொ நேத்ராவதி நதின்னு ஒரு நதி ஓடுது, அந்த நதியோட கரைகளில் வந்து நான் புதைச்சேன், நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து நான் புதைச்சேன் அப்படின்னு
ம் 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 ம்
புகார் சொல்லியிருக்காரு. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு காலகட்டத்திலேருந்து அவர் புதைச்சிருக்காரு.
ம்.
ஆனால் இந்த புகார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்தே வருது. ஆனால் இவர் புதைச்சிருக்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு காலகட்டத்தில் நான் புதைச்சிருக்கேன் அப்படின்னு தென்கனரா மாவட்ட எஸ்பி கிட்ட சொல்லியிருக்காரு. மங்களூர் கோர்ட்டில் இருக்கக்கூடிய மங்களூரில் இருக்கக்கூடிய ஜேஎம்எம் கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
ம், ம், ம்.
இந்த ஏரியாவுக்கு தான் அண்ணாமலை எஸ்பியாக இருந்திருக்காரு. கன்னட சிங்கம் இவர் தான் அங்கே இருந்திருக்காரு.
ஓஹோ! அப்பவே புகார்கள் வந்திருக்கு.
அப்பவுமே பயங்கர புகார்கள் அந்த Veerendra Heggade மேலே வந்திருக்கு.
ம், ம்.
இங்கேருந்து தான் இவர் பிஜேபிக்கு மூவ் ஆகுறாரு.
ஓகே. ஆஹா! ஆன்மீக பயணம் அங்கேருந்து ஆரம்பிக்குது.
ஆன் அங்கேருந்து தான் அவரது ஆன்மீக பயணம் ஆரம்பிக்குது. அப்போது இவரோட ஆன்மீக பயணம் வந்து இந்த கொலைகளை மறைக்கத்தான் ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு சந்தேகம் பெருசாக வருது.
ம்ஹ்ம்.
இப்போ நம்ம அருண் என்ன பண்ணுறாரு, அருண்கிட்ட கர்நாடகா சிஎம் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு, இதில் உண்மை என்னன்னு கண்டுபிடி அப்படின்னு.
ம். ம்.
அப்போது அவர் வந்து தோண்டி பார்க்குறாரு அந்த ஏரியாவில். அருண் தோண்டி பார்க்கும்போது பதிமூணு உடல் கிடைக்குது அவருக்கு.
ம்ஹ்ம். ம், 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 ம்.
அதை வச்சு அவர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு, உண்மைதான் இது அப்படின்னு அவர் ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
அதை ஒட்டி தான் இப்போ இந்த வேலைக்கா இந்த வேலைக்காரர் போய் மங்களூர் கோர்ட்டில் கொடுத்த வாக்குமூலம், அதுக்கப்புறம் எஸ்பி கிட்ட கொடுத்த புகார், அதுக்கப்புறம் முழுக்க பிரச்சனை ஆ ஆகிக்கிட்டே இருக்கும் பொழுது அவர் வந்து ஆன்மீக சேவையை பாராட்டி இவங்க வந்து ராஜ்யசபா எம்பியே கொடுத்த ஒரு ஆள் மேலே வரக்கூடிய புகார்.
ம், ம்.
கர்நாடகாவில் பழக்கம் என்னென்னா, நீ முருகன் மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி எது நடந்தாலும் அரசியல் மேடைகளையே மஞ்சுநாதா சாமி மேலே சத்தியம் பண்ணு, மஞ்சுநாதா சாமி வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக அது ஒரு ஜெயின் கோயில், ஜெயின் கோயில் மாடலில் தான் இருக்கும். அது வந்து கேரளா கோயில் நீங்கள் சொல்கிறீங்க, அது ஜெயின் கோயில்.
ம்.
கேர அந்த ஜெயின் கோயில் மாடலில் தான் இருக்கும். அந்த ஜெயின் கோயிலோட பரம்பரை பரம்பரையான ஒரு ப்ரைவேட் டெம்பிள் அது.
ம்.
அதோட ட்ரஸ்டி தான் இவர், Veerendra Heggade அப்படின்றவர் வந்து அதோட ட்ரஸ்டி தான், ரைட்டுங்களா?
Hegde.
அப்போ நம்ம அருண் கொடுத்த புகார் அடிப்படையில் இதுக்கு இப்போது கோபால கவுடான்னு ஒரு பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்தவர் அவர் அங்கே கர்நாடகாவில். அவர் தலைமையில் பதினஞ்சு வழக்கறிஞர்கள் போய் சிஎம்ஐ பார்த்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
பார்த்துட்டு அங்கே விசாரணை, தனி விசாரணை வேணும், தனி நீதிமன்றம் அமைக்கணும் இதுக்கு அப்படின்னு அவங்க சிஎம்ஐ கேட்டிருக்காங்க.
இதுக்கு. ம். ம்.
சுஜாதா பட்டுன்னு ஒரு அம்மா, அவங்க பொண்ணு வந்து அனிமியா பட்டு, இவங்க வந்து பிராமின்ஸு.
ம்ஹும்.
இவங்க இவங்களோட பொண்ணு வந்து மங்களூருக்கு போகுது, மெடிக்கல் காலேஜில் படிக்கிற பொண்ணு மங்களூருக்கு போகுது, தர்மஸ்தலாக்கு போகுது, ரூமில் தங்குது, நன் நண்பிகளோடு தங்குது. வந்து பார்த்தா இந்த பொண்ணை காணோம்.
ம்.
இந்த பொண்ணை வந்து காணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா புகார் கொடுக்க போகும்போது ஒரு டீம் அடித்து இந்த அம்மாவை சித்திரவதை பண்ணி இந்த அம்மாவை கடத்தி பெங்களூருக்கே கொண்டு வந்துடுது.
ம்ஹும்.
இப்போது இந்த புதைக்கப்பட்ட பிணங்கள்னு புகார் வரும்பொழுது இந்த சுஜாதா பட் வந்து நான் வந்து பிராமின்னு, எங்கள் இது பிரகாரம் வந்து நாங்கள் வந்து கர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ம். ம். ம்ஹும்.
அவங்க வந்து அவங்களுடைய புகார், என் பொண்ணை தேடி கண்டுபிடிங்கன்னு அவங்களுடைய புகார். அப்போது இப்போ இந்த மாதிரிலாம் நடக்கிறது ஆரம்பித்த உடனே முதல்வர் சித்தராமையா இது வரைக்கும் என்ன ஃபீல் பண்ணியிருந்தான்னா, அது முழுக்க பிஜேபி பெல்ட்டு, கடவுள் நம்பிக்கை அதிகம், இவர் வந்து கடவுள் மறுப்புவாதி, யார்?
ம். ம். ம்.
சித்தராமையா.
சித்தராமையா. ம்.
இவர் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டா அவங்க பாஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டு இருந்தார்.
எகெயின்ஸ்டா மாறும். ம். ம்.
இப்போ நம்ம அருண் கொடுத்த ரிப்போர்ட்டு, இங்கே சென்னை நகர கமிஷனர் அருண் மாதிரி அங்கே ஒரு அருண் இருக்கார், அவர் திருச்சிக்காரர்.
ம். பவர்ஃபுல்லா. ம்.
அவர் கொடுத்த ரிப்போர்ட்டு பிரகாரம் அவர் என்ன பண்ணிட்டார், பிரணவ் மொகந்தி என் அப்படின்ற ஒரு ஏடிஜிபி தலைமையில் நாலு ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை புலனாய்வு கமிச்சிட்டார்.
ம்ஹும்.
இது வந்து இப்போது கர்நாடகாவில் பற்றி எரியக்கூடிய செய்தி. நாளையிலேருந்து அவங்க வந்து புலனாய்வு ஆரம்பிக்கிறாங்க அவங்க.
ம்ஹும். ம்.
இது இந்த இந்த கோவில் இந்த கோவிலுக்கும் அண்ணாமலை வேலை செஞ்ச இடத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இப்போ சொல்கிறாங்க எல்லாரும்.
ம்.
அண்ணாமலை அங்கே தான் வேலை செஞ்சார். அந்த அந்த மாவட்டத்தில் புத்தூர் தாலுக்காவில் இருக்கக்கூடிய கோவில் தான், புத்தூர்ன்ற தாலுக்காவில் இருக்கக்கூடிய கோவில் தான் இது. இந்த கோவிலில் நடந்த கொடுமைகளுக்கு எதிராக இப்போ எழு எழக்கூடிய குரல்களை எல்லாம் சிடி ரவின்னு தமிழகத்துக்கும் கர்நாடகத்துக்கும் பாஜக பொறுப்பாளராக அண்ணாமலையோட டீமில் இருந்த சிடி ரவி இப்போ எதிர்த்து அந்த மடத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். இப்போ பிஎல் சந்தோஷ் எல்லாரும் அதுக்கு ஆதரவாக தான் குரல் கொடுத்துருக்காங்க.
ம்ஹும். ஆதரவா இருக்காங்க. ம்.
இவங்க சாதாரணமாகவே மங்களூர் சாமி முன்னாடி சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க.
சத்தியம் பண்ணுவாங்க. ம்.
அந்த மாதிரி சத்தியம் பண்ண சொல்லக்கூடிய இந்த சாமி முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்க. அது அந்த புதைச்ச ஆளுடைய வாக்குமூலம் வந்து வெளிப்படுத்துது.
ம்.
கோபாலகவுடா தலைமையில் நடக்கக்கூடிய உய உச்ச உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் அவர் கோபால கவுடா. அவர் வந்து கம்யூனிஸ்ட்டு.
ம்ஹும்.
அவர் தலைமையில் ஒரு பதினஞ்சு வழக்கறிஞர்கள் போய் சிஎம் கிட்ட தனி விசாரணை தனி நீதிமன்றம்னு கோரிக்கை.
ம்.
நம்ம அருண் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி, இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய எஸ்பி திருச்சிக்காரர் தமிழர், அவர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, அவர் வந்து பதிமூணு மர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணுறாரு.
ம்.
அவர் அவர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, இந்த வாக்கு மூலம், சேவை செஞ்சவனுடைய வாக்கு மூலம் எல்லாம் சேர்ந்து வீரேந்திர ஹெக்டேவை மாட்ட வைக்கிது.
ம்ஹும். ம்ஹும். ம், ம், ம்.
வீரேந்திர ஹெக்டே வந்து இப்போது சிக்கிறாரு. இது அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கர்நாடகாக்காரங்க நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது, இது வந்து ஒரு ஆளாக செஞ்சுருக்க முடியாது, ஒரு டீமாகவே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ம். ம்ஹும், ம்ஹும்.
செஞ்சுட்டு நேத்ராவதி ஆற்று இதில் புதைச்சிருக்காங்க.
ஆத்துல கரையில அப்படியே புதைச்சிருக்காங்க. ம், ம், ம்.
இப்போ ஒருத்தரை கற்பழிக்கிறாங்க, அவங்க அந்த கோயிலுக்கு வராங்கன்னா கற்பழிச்சானா அவங்க புகார் கொடுத்தா போலீஸ் ஏற்றுக்காது.
ம்ஹும், ம்ஹும்.
இந்த அம்மா பட்டு புகார் கொடுத்து போலீஸ் ஏற்றுக்கல, நீ பைத்தியம், உன் பொண்ணு யார் கூடயோ ஓடி போயிடுச்சு, ஓடிப்போன்னு சொல்லிடுறாங்க.
ஏத்துக்கல. ஆ. ம்ஹும்.
ஸோ அந்த புகார்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்ற சூழ்நிலையில் இப்போது எல்லாத்துக்குமான நீதி விசாரணை வந்து நாளையிலேருந்து ஆரம்பிக்குது.
ம். ம்ஹும். ம்ஹும், ம்ஹும். சார், இப்போ எப்படி சார் இந்த கோயில் ஊழியர்கள் மட்டும் இல்லாம போற பக்தர்களையே இது மாதிரி கொண்டு இது பண்ணியிருக்காங்களா சார்?
அங்கே மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மாணவிகள் மாயமாயிருக்காங்க, போன பக்தர்கள் மாயமாயிருக்காங்க, எல்லாருமே மாயமாயிருக்காங்க.
ஆ. ம்ஹும், ம்ஹும். ம். கோயிலுக்கு போனா நிம்மதி கிடைக்கும்னு போறாங்க, கோயிலே வந்து கொலை பண்றாங்க.
கோவிலே கற்பழிச்சு கொலை.
கற்பழிச்சு கொலை. ம், ம், ம்.
அந்த புதைச்சவர் சொல்கிற வாக்கு மூலத்தில் குழந்தைங்களெல்லாம் கொண்டு இருக்கும், யூனிஃபார்மோட புதைச்சிருக்கேன்னு சொல்கிறாரு.
அச்சச்சோ! ஆஹா, ஆஹா. எப்படி சார் நூற்றுக்கு மேலே புதைச்சிருப்பாங்களா சார்?
நானூறு நானூறு கவுண்ட் வருது இது வரைக்கும்.
ஐயோ! ஆஹா, ஆஹா. இது வரைக்குமே இன்னும் தோணா இன்னும் கூட இன்க்ரீஸ் ஆகலாம்.
நானூறு இன்னும் வரும், இன்க்ரீஸ் ஆகும்.
ம், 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 ம்.
இதே வேலையாக வச்சுருந்துருக்காரு
அண்ணாமலை எதுவும் வாய் திறக்கல சார் இதை பற்றி?
அண்ணாமலை. வந்து நான் அங்கே வேலை செய்யலை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு.
ஆஹா.
இப்போ நான் ஒரு ட்வீட் ஒன்று போட்டேன்.
ம்.
ட்வீட்டு வந்து பறந்துச்சு, அது ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே பறந்துச்சு.
ம்.
அண்ணாமலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, தட்சிண் கன்னடான்றது வந்து தென் தமிழகம் மாதிரி, அப்போ நீங்கள் மதுரையும் நாகர்கோவிலையும் சம்மந்தப்படுத்துவீங்களான்னு கேட்டாங்க.
ம். ம்ஹும்.
உடனே நான் அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸை விசாரித்தேன்.
ம்.
விசாரிக்கும்போது இல்லை, மங்களூர் தான் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸு, தென்கனரா மாவட்டம், அதில் புத்தூர் தாலுக்காவில் தான் இந்த கோவில் இருக்குது, ரைட்டா?
ம். ம்.
தென் தட்சிண் கன்னடா மாவட்டம்னு கன்னடத்தில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து தென் கன்னடா மாவட்டம், அதில் இருக்கக்கூடிய புத்தூரில் தான் இந்த கோவில் இருக்குது, புத்தூர் தாலுக்காவில் தான் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதோட டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மங்களூர், மங்களூர் கோர்ட்டில் தான் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். மங்களூர் எஸ்பியாக வந்து அண்ணாமலை இருந்தார்.
ம்,
அண்ணாமலை அங்கே போஸ்டிங்கில் இருந்தான்னு கர்நாடகா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்ஹும்.
அப்போது அண்ணனுக்கு அங்கே தெரிஞ்சிருக்கு. அங்கேருந்தான் அண்ணனுக்கு பிஜேபி கான்டாக்ட் வந்திருக்கு.
ம்.
தெற்கு க கடலோர மாவட்டம் முழுக்க பிஜேபி கான்டாக்டு.
ம்ஹும்.
அங்கேருந்தான் பிஎல் சந்தோஷ், அங்கேருந்தான் சிடி ரவி, அங்கேருந்தான் அண்ணன் பாஜக. அண்ணனோட பயணம் வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போது அண்ணனுக்கு இந்த கொலைகளை பற்றி நல்லா தெரியும். ஒருவேளை இந்த கொலைகளை பற்றி விசாரிக்கணும்னா ஒரு டீம் வந்து அண்ணாமலையே வந்து விசாரிக்கும் போல இருக்கு.
அவ்வளோ வரையும் போகும்.
அந்த வரைக்கும் போது அண்ணாமலை வந்து இதில் தப்பிக்கவே முடியாது. அவர் அதில் இருக்கார், அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸோட ஸ்டேட்மெண்ட்டு.
ம்ஹும்.
ஸோ இது வந்து பிஜேபின்றதுனால காங்கிரஸ் கை வைக்க பயந்தது.
ஸோ இந்த போதைப் பொருள் வழக்கை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அதில் முக்கியமாக வந்து நடிகைகள் சிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுத்துருந்தோம். அதை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை பற்றி இன்னும் அப்டேட்ஸ் வரலையா, என்னாச்சு அந்த வழக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி சார் போயிட்டு இருக்கு அந்த வழக்கு?
இப்போது வந்து கமிஷனர் அருண் வந்து அதில் ஒரு ஒரு புது ட்விஸ்ட்டை கண்டுபிடிச்சிருக்கார். அதாவது ட்ரிப்ளிகன் டிசியுடைய ஸ்பெஷல் பார்ட்டியில் அருள்மணி அப்படின்னு ஒரு ஏட்டு, ராமகிருஷ்ணன் ஒரு எஸ்ஐ, ட்ரிப்ளிகேனி கிரைமில் இருக்கக்கூடிய சுதாகர்னு ஒரு எஸ்ஐ, இந்த மூணு பேரும் ஸ்பெஷல் டீமில் இருந்திருக்காங்க.
ம். ம்ஹும்.
இந்த டீமில் வந்து ஒருத்தனை பிடிக்கிறாங்க. ஒரு ஏழு பேர் டீமை பேரை பிடிக்கிறாங்க. அதில் எட்டாவதாக ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவன் வந்து அந்த நுங்கம் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட்டு போகிற குற்றவாளி.
ம்.
அவங்க அப்பா ஒரு ஆடிட்ரு. அவர் போயிட்டு அடிஷ்னல் கமிஷனர் கண்ணன் கிட்ட ஒரு புகார் கொடுக்குறாரு.
ம்ஹும்.
நாங்கள் இந்த மாதிரி நிறைய காசு கொடுத்துட்டோம், எங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏற்கனவே அவன் கேஸில் மாட்டியிருக்கான், புதுசாக ஒரு கேஸ் ஏன் நீங்கள் போடுறீங்கன்னு கேட்டிருக்காரு.
ஓ. ம்ஹும்.
அப்போது கண்ணன் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரித்து பார்த்தா இந்த அருள்மணி, ராமகிருஷ்ணன், சுதாகர் இந்த மூணு பேரும் ஒவ்வொரு போதைப்பொருள் குற்றவாளியும் பிடிச்சி அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அவங்கள வந்து லோக்கல் போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறது தான் இந்த ஸ்பெஷல் டீமோட பணி.
ம்ஹும்.
அஜித்குமார் அடித்து கொண்டுல ஒரு ஸ்பெஷல் டீமு, அந்த மாதிரி இது ஒரு ஸ்பெஷல் டீமு.
நான் அது மாதிரி. ம். ம்ஹும்.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, லட்சக்கணக்கான ரூபாய் இவங்கக்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு அக்யூஸ்டுக்கிட்டையும் லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கிட்டு எங்களுக்கும் போதைப்பொருள் ம வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி எழுதி வாங்கிட்டு இவங்களே இவங்களே அமுச்சு விட்டுறது.
ம்ஹும். அனுப்பிச்சி விட்றது.
இதை வந்து இப்போது உளவுத்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இந்த இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க. கண்டுபிடிச்சி கமிஷனர்கிட்ட சொல்ல, கமிஷனர் வந்து மூணு பேரையும் வேக்கண்ட் ரிசர்வ், அவங்க அந்த காத்திருப்போர் பட்டியலில் வந்து போயிருக்கு.
ம்ஹும். காத்திருப்போர் பட்டியல்.
ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க.
ஐயோ! ஆஹா.
இந்த டீம் தான் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த நடிகைகள், இவங்ககிட்டயும் இந்த டீம் தான் விளையாடி இருக்கு.
நடிகைகள். ம். ஓ! அவங்ககிட்டயும் ஒரு பெரிய தொகை பார்த்துருப்பாங்க.
பார்த்துருக்கிறாங்களா இல்லையான்றதை வந்து இப்போ வந்து போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
விசாரணை. ஆஹா, ஆ.
அப்போது இந்த லிஸ்ட்டு நம்ம சொன்ன லிஸ்ட்டெல்லாம் வந்து நமக்கு லீக்கான லிஸ்ட்டு போலீஸ்லேருந்து, அதை தான் நம்ம சொன்னோம்.
ம்ஹ்ம். ம்.
ஆனால் அந்த லிஸ்ட்டு லைவில் வரல. ஏன் வரலன்னு எல்லாம் நம்ம வாசகர்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரைட்டா?
ம்ஹ்ம்.
அந்த நடிகை இந்த நடிகைன்னு பாட்டெல்லாம் பாடிட்டோம் நம்ம.
ம்.
அதனால் வந்து ஏன் வரல அப்படின்றதுக்கு காரணம் இந்த ஸ்பெஷல் டீம் வாங்கின காசு.
ஸோ இப்போ மறுபடியும் இது சூடு பறக்கும்.
மறுபடியும் சூடு படக்கும், விசாரணை நடக்கும்.
ம்ஹ்ம். சார், அதுக்கப்புறம் வந்து துணை ஜனாதிபதி இப்போ ராஜினாமா பண்ணியிருக்கார்ல சார், அதை பற்றி ஏதாவது தகவல் இருக்குங்க சார்?
சார், துணை ஜனாதிபதி வந்து ஏழரை மணி வரைக்கும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தார் சார்.
ம்.
அது வரைக்கும் வந்து ஃபோனில் அட்டன் பண்ணியிருக்காரு. ஹைகோர்ட் நீதிபதி ஒருத்தர் வந்து லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் நீக்கிறதுக்கான தீர்மானம் சம்பந்தமாலாம் வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. ஏழரை மணிக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அது யார்கிட்டேருந்து வந்ததுன்னு தெரியல.
ம்.
ஒரு மணி நேரத்தில் அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு.
ராஜினாமா பண்ணுறாரு.
இப்போது அவர் ராஜினாமா பண்ணுறாரு. தேசிய பாஜக தலைவராக நம்ம யோகி ஆதித்யநாத் வராரு.
ம். ம். ம்.
ராஜ்நாத் சிங் வந்து ராஜினாமா ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் வந்து யூபி முதல்வர் ஆகிறாரு. இன்னும் துணை ஜனாதிபதி பதவிக்கு வந்து இன்னும் ஒருத்தர் மந்திரி ஒருத்தரை போடுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
மோடியே எழுபத்தஞ்சி வயசுன்னு சொல்லிட்டு அவரே ராஜினாமா பண்ணிட்டு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு சார்.
ம். தகவல்கள். ம்ஹ்ம்.
இதில் எது நடக்கும் எது நடக்காதுன்றது நம்ம பின்னாடி தான் பார்க்க முடியும்.
எதனால சார் இப்படி திடீர்னு இப்படி அரசியல்ல மாற்றங்கள்?
அது அரசியல் தான். எழுபத்தஞ்சி வயசானால் நீ போனோம், அதுக்கு முதல்ல துணை ஜனாதிபதியை பலியாக்கியிருக்காங்க.
ம். ம்.
ஆர்எஸ்எஸ் தான் அவங்க முடிவு பண்ணுறது தான்.
ம். ம்.
அவங்க முடிவு பண்ணுறவங்க தான் ஜனாதிபதியாக வர முடியும், துணை ஜனாதிபதி யாராவனா பிரதமராக வர முடியும்.
ம். துணை ஜனாதிபதியா வர முடியும், பிரதமராக வர முடியும். ம்.
பிரதமரை நீக்கிறதுக்கும் அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. எல்கே அத்வானி எவ்வளோ பெரிய ஆள், அவரை வந்து நீக்கி மூலையில் உட்கார வச்சாங்க.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர், யஷ்வந்த் சின்ஹா, ஜஸ்வந்த் சிங், நிறைய பேர், நஜ்மா ஹெப்துல்லா, இந்த மாதிரி நிறைய பேரை வந்து அவங்க எழுபத்தஞ்சி வயசானவொன்னே போன்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி ஒரு கண்டெக்ஸ்டில் தான் இந்த ராஜினாமாக்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு சார்.
ம்ஹ்ம். ரொம்ப நன்றி சார். நல்ல தப்ப நல்ல பல தகவல்கள் கொடுத்துறீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.